ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? G twenty மாநாடு வந்து நடந்திருக்கு. அது வந்து பிரதமர் மோடி வந்து போயிருக்காங்க. அது எங்கே நடந்துச்சு, அதில் போய் என்ன பேசுனாங்கன்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஜி டுவென் G twenty மாநாட்டில் பிரதமர் மோடி உரை. தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G twenty மாநாட்டில் போதைப்பொருள் பயங்கரவாத தொடர்பை தடுத்தல், சுகாதார பாதுகாப்பு, ஆப்பிரிக்க இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு உள்ளிட்ட புதிய முன்னெடுப்புகளை முன்மொழித்தார் இந்திய பிரதமர் மோடி. அனைவரும் உள்ளடங்கிய நிலையான வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இந்தியா எப்போதும் ஆப்பிரிக்காவுடன் ஒற்றுமையாக துணை நிற்கும் என்றும் பிரதமர் மோடி உறுதி. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த மாதிரி இந்த விஷயத்தை வந்து பிரதமர் மோடி பேசியிருக்கிறது வந்து எல்லோரும் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா G twenty மாநாடு வந்து எப்பயுமே நடந்துட்டு தான் இருக்கும். இன்றைக்கி இந்த டைம் வந்து தென்னாப்பிரிக்காவில் நடந்திருக்கு. போன டைம் எங்கே நடந்துச்சு, G twenty மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ். இது நான் மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க.